koodaravalli மானுடப் பெண் மாதவனை மணாளனாக பெற்ற மகத்தான நாள். கண்ணனை பிடிக்கும் எல்லோருக்கும் ஆண்டாளையும் பிடிக்கும். கண்ணனையே கணவராக வரித்து கொண்ட ஆண்டாளின் பாடல்கள் வெறும் அலங்கார காவியம் இல்லை, அது ஜீவனை உருக்கும் பக்தி பிரவாகம். கண்ணனையே கணவராக அடைய வேண்டும் என்பதற்காக margazhi மாதம் முழுவதும் paavainonbu கடைபிடிக்கும் ஆண்டாள் தினமும் அதிகாலையில் துயிலெழுந்து தனது சகத்தோழியரையும் அழைத்து கொண்டு நீராடி கண்ணனின் புகழ்பாடி பரவசம் கொள்கிறார். விரத காலங்களில் கடுமையான நியமங்களையும் அனுஷ்டிக்கிறாள் ஆண்டாள். நெய்யும் பாலும் உண்ண மாட்டோம், கண்களுக்கு மையிட்டு அழகு செய்ய மாட்டோம், செய்யத்தகாத செயல்களை செய்ய மாட்டோம், தீங்கு விளைவிக்கும் சொற்களை நாங்கள் பேச மாட்டோம் என்றெல்லாம் நியமங்களை அனுஷ்டிக்கும் ஆண்டாள் அத்தகைய நியமங்களை நாமும் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். பலவாறாக தன்னை வருத்தி கொண்டு அந்த கோவிந்தனை அடைய பூஜிக்கிறார். பக்தர்களை ரட்சிக்கும் அந்த பரந்தாமன் தீந்தமிழால் தன்னை பூஜிக்கும் கோதை பிராட்டியை கைவிடுவானா? மேலும் மேலும் பாக்களை வடிக்க அவளுக்கு அவன் அருள் செய்கிறான். இருபத்தி ஆறு நாட்கள் கடுமையான விரதம் இருந்த ஆண்டாள் கண்ணனின் திருவுளப்படி margazhi மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாளில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று பாடி பரவசம் கொள்கிறார். அது மட்டுமா, கோவிந்தனால் அளிக்கப்பட்ட சூடகம், தோல் வலை, தோடு, செவியில் அணியும் கோப்பு, கால் தண்டை உள்ளிட்ட பலவகை அணிகலன்களை அணிந்து புத்தாடை புனைந்து அலங்கரித்து கொண்டு அரங்கனை எண்ணி அகமகிழ்கிறார். மேலும் அக்கார அடிசல் எனும் நெய் ஒழுகும் சர்க்கரை பொங்கலை கண்ணனுக்கு அமுதாக படைத்து தானும் உண்டு இருபத்தி ஆறு நாள் கடுமையான நோன்பை ஆண்டாள் முடித்தார். அந்த நாளில்தான் அரங்கன் ஆண்டாளை ஏற்றுக்கொள்வதாக வரமளித்த திருநாள். இந்த பாடலை கேட்ட கோவிந்தன் உடனே மயங்கி ஆண்டாளை திருவரங்கத்தில் மணந்து கொள்வதாக வாக்களித்தான். எத்தனை மகத்தான பொன்னால் இந்த koodaravalli நாள்! மானுடப் பெண்ணாகத் தோன்றி மாதவனையே மணாளனாக பெற்ற நாள் அல்லவா இன்றுதான் அது. கூடாரை என்றால் வெறுப்பவர், விலகிச் சென்றவர், கருத்து வேறுபாடு கொண்டவர் என்றெல்லாம் பொருள் சொல்லலாம். உங்களுக்கு எதிராக இருக்கும் எல்லோரையும் விரும்பச் செய்யும் ஆற்றல் கொண்டது இந்த koodaravalli தினம்.
கூடாரை கூட வைக்கும் இந்த திருநாளில் இந்த பாடலை பாடி ஆண்டாளையும் அரங்கனையும் துதித்தால் வரன் கூடாத மகளிருக்கு நல்ல இடம் அமையும் என்பது சத்தியமான வாக்கு. அது மட்டுமா? நாம் விரும்பியவர்கள் மட்டுமில்லாமல் நம்மை விட்டு விலகிய உறவுகளையும் கூடச் செய்யும் அற்புதமான பாசுரம் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா பாடல். எனவே உங்களின் எல்லா உறவுகளையும் மேம்பட, உங்களை புரிந்து கொள்ளாமல் விலகி நிற்கும் உறவுகள், நண்பர்கள் யாவரும் உங்களோடு இணைந்து வாழ இந்த koodaravalli விரத நாளில் அரங்கனையும் ஆண்டாளையும் வணங்கி பாசுரங்கள் பாடி ஆண்டாளுக்கு புது புடவை சாத்தி அக்காரவடிசையில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வணங்குங்கள். ஆண்டவனையே வசீகரித்த இந்த அழகு பாடல் உங்கள் உறவுகளை சேர்க்காமல் விட்டுவிடுமா? கண்ணனோடு அவனை காதலித்த ஆண்டாளையும் இன்று வணங்கி கூடாத உறவுகளை எல்லாம் கூடச் செய்யும் அதிசயத்தை நீங்களே காண்பீர்கள். margazhi, ஆண்டாள், திருப்பாவை என்றாலே ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் நம்முடைய நினைவுக்கு வரும். அங்கு margazhi மாதம் முழுவதுமே சிறப்பான முறையில் விழாக்கோலம் பூண்டிருந்தாலும் margazhi மாதம் வரும் koodaravalli thirunal வெகு சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்றைய தினம் அதிகாலையில் கருவறை மண்டபத்துக்கு முன்புள்ள அர்த்த மண்டபத்தில் சிறப்பான அலங்காரங்களுடன் ஆண்டாள் நாச்சியார் திருக்காட்சி அளிப்பார். அழகு தமிழில் அருமையான பாசுரங்களை கொண்டு அரங்கனை ஆண்ட ஆண்டாளை அன்றைய தினம் சேவிப்பது திருமகளையே நேரில் சேவிப்பதற்கு நிகரானது. இந்த விசேஷ நாளில் ஆண்டாள் பாடியதைப் போலவே மொத்தம் நூத்தி எட்டு பாத்திரங்களில் அக்கார வடிசலும் வெண்ணையும் வைக்கப்பட்டிருக்கும். koodaravalli திருநாளின் சிறப்பு அம்சமே இந்த அக்கார வடிசல் மற்றும் வெண்ணெய் நெய்வேத்தியம்தான். திருப்பாவை பாசுரங்கள் பாடப்பட்டு முடிந்ததும் ஆண்டாளுக்கு தீபாராதனை நடைபெறும். ஆண்டாளின் உற்சவ சிலை சந்நிதியில் இல்லாமல் சந்நிதிக்கு முன்பு உள்ள அர்த்த மண்டபத்தில் எழுந்தருளியிருப்பது அவர் அன்றைய நாளில் ஸ்ரீ ராமானுஜரை வரவேற்பதற்காகத்தான் என்கிறார்கள். ஆண்டாள் தான் விரும்பியபடி செய்ய முடியாத நெய்வேத்தியங்களை பிற்காலத்தில் அவதரித்த ஸ்ரீ ராமானுஜரே செய்து பெருமாளுக்கு படைத்தாராம். அதன் காரணமாகவே ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீ ராமானுஜரை அண்ணா என்று அழைத்து சந்நிதியை விட்டு வெளியே வந்து அழைத்து சென்றாராம். அதை நினைவுறுத்தும் பொருட்டே சந்நிதி விட்டு ஆண்டாள் அர்த்த மண்டபத்துக்கு எழுந்தருளுகிறார்.
koodaravalli நாளின் போது இருநூத்தி ஐம்பது கிலோ அரிசி, நூத்தி இருபது லிட்டர் பால், பதினைந்து கிலோ கல்கண்டு, கிலோ கணக்கில் முந்திரி, பாதாம், உலர்ந்த திராட்சை என எல்லாம் சேர்த்து பல மணி நேரம் சுண்ட காய்ச்சி தயாரிக்கும் அக்கார வடிசலும் வெண்ணையும் வடபத்ரசாயி பெருமாளுக்கு நைவேத்தியமாக செய்யப்படுகிறது.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வேங்கடேசன் நின்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா.
மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஞானவாசல் திருமதி ரேகா சரத்குமார். எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.